காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 5. மாமா மகிமை. ஹிமோத்கிரியே மாதாமகர் என்ற பெருமை, பிதாமகர் என்றே ஒருத்தர் இல்லாத பெருமை, இரண்டையும் பெற்ற விக்னேஸ்வரருக்கு மாமாவை வைத்தும் பெருமை சொல்லியிருக்கிறது இன்னொரு ஸ்லோகத்தில். ஸ்ரீகாந்தோ மாதுலோ யஸ்ய ஜனனி சர்வமங்களா ஜனகஹ சங்கரோ தேவக தம் வந்தே குஞ்சராணானம். வழக்கத்துக்கு வித்தியாசமாக முதலில் சொன்ன ஸ்லோகத்தில் தாயார் வழி தாத்தாவில் ஆரம்பித்திருக்கிறது என்றேன். அதற்கும் சமாதானம் இருக்கிறது. பெற்றோரை பிரித்து சொல்லும்போது மாதா பிதா தாய் தந்தை என்று அம்மாவை முன்வைத்தே சொல்வதுதானே வழக்கமாயிருக்கிறது. வேதத்திலேயே மாதாவை தெய்வமாக கொள்ளு என்று அப்புறம்தான் பிதாவை தெய்வமாக கொள்ளு என்று வருகிறது. ஔவை வசனமும் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்பதாக இந்த இரண்டு தெய்வங்களில் முதலிடத்தை அன்னைக்கே தந்திருக்கிறது. ஆனதால் இரண்டு வழி தாத்தாக்களை சொல்லும் போதும் முதலில் மாதா மகரைத்தான் சொல்ல வேண்டும் என்று நியாயம் சொல்லலாம். அதையும் விட வினோதமாக இந்த இன்னொரு ஸ்லோகத்தில் பெற்றோருக்கும் முந்தி மாமாக்காரரை சொல்லி இருக்கிறது. ஸ்ரீகாந்தோ மாதுலோ யஸ்ய, எவருக்கு மாமா மகாவிஷ்ணுவோ, மாதுலர் என்றால் மாமா, பிள்ளையாருக்கு பிரியமானது மாதுளம் பழம், அவரோ மாதுலருக்கு பிரியமானவர். ஸ்ரீகாந்தன் என்றால் லக்ஷ்மிபதியாக இருக்கப்பட்ட மகாவிஷ்ணு. இந்த பெயரை சொன்னதால் ஸ்லோகத்தை மங்களமாக ஸ்ரீ என்று ஆரம்பிப்பதோடு மாமாவை மட்டுமில்லாமல் மாமியான மகாலட்சுமியையும் சொன்னதாக ஆகிறது. லோகங்களையெல்லாம் பரிபாலிக்கிற மகாவிஷ்ணு, லோகம் நடப்பதற்கு முக்கிய காரணமாக இருக்கிற செல்வத்துக்கு அதிதேவதையான மகாலட்சுமி ஆகியவர்களின் மருமானாக இருக்கும் பெரிய இடத்து பிள்ளை இது என்று காட்டியதாக ஆகிறது. சுப்பிரமணியருக்கு மாமா உறவு ஜாஸ்தி என்று தெரிந்திருக்கலாம். முருகன் என்றவுடனேயே மால் மருகன் என்றும் சேர்த்து சொல்கிறோம். எத்தனையோ திருப்புகழ் பாடல்களில் முருகோனே மருகோனே சேர்ந்து சேர்ந்து வரும். மருகன் என்பது மருமகன். பிராமணர்கள் மாப்பிள்ளை என்று சொல்வதை மற்றவர்கள் மருமக பிள்ளை என்றுதான் சொல்வார்கள். மாமாவுக்கும் அத்தைக்கும் ஒருவன் ஆக வேண்டிய உறவுதான் மருமகன் என்பது. மருமான் என்று பிராமணர்கள் சொல்வது அநேகமாக தட்சிணத்தில் மாமன் பெண்ணையோ அத்தை பெண்ணையோ தான் முறை பெண் என்று கல்யாணம் செய்து கொள்வதாயிருப்பதால் மருமானே மாப்பிள்ளையும் ஆகிவிடுகிறான்.